Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஐந்தாவது நாள் தியானத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த அஞ்சாவது நாள் தியானத்தில் நமக்கு மிக தேவையான ஒரு ஞானம் பயப்படாமல் இருக்கணும்னு சொல்லி ஏசப்பா விரும்புகிறார். ஏன் அப்படின்னு சொல்லப்போனால், இந்த பயமானது சில நேரங்களிலே மரணத்தை கூட கொண்டு வரும். இப்போது வேதத்தில் ஒரு நபரை குறித்து பார்க்க போகிறோம், யோனா தீர்க்கதரிசி. இந்த யோனா தீர்க்கதரிசியை கர்த்தர் நினிவேக்கு அனுப்பி ஜனங்களை மனம் திரும்ப வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நோக்கோடு கர்த்தர் யோனா தீர்க்கதரிசி நினிவேக்கு போக சொல்றாரு. ஆனால் இவர் என்ன பண்றாரு? நினிவேக்கு போகாம அங்கே இருக்கிற ஜனங்கள் மிக கொடூரமானவர்கள் அப்படின்னு சொல்லி என்னை ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இவர் வழிமாறி போகிறத நம்ம பார்க்குறோம். இப்படி வழிமாறி போனதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மீண்டும் அவரை நினிவேக்கு இழுத்து கொண்டு வந்து அவர் காரியத்தையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் யோனாவினுடைய ஊழியம் அங்கேயே நின்று போகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகள், நீங்கள் பயப்படாமல் இருக்கணும். நீங்கள் பயந்து போனால் உங்கள் திட்டத்தை பாதியிலேயே நிறுத்திடுவீங்க. நீங்கள் பயந்து போனால் உங்கள் திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த மாட்டீங்க. மனிதன் மேல் வருகிற பயம் மரணத்தை கொண்டு வரும். அதனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? பயப்படாதே அப்படின்ற வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த பயப்படாதே என்கிற வார்த்தை எத்தனை முறை வருது அப்படின்னா 365 முறை வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வருஷம் முழுவதும் 365 நாட்களும் ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பயப்படாத நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாத நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாத நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையை அவர் சொல்லி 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 கர்த்தர் நம்மளை மோட்டிவேட் பண்ணி நம்மளுடைய சேலஞ்சஸை நம்மளே முடிக்கும்படியாய் கர்த்தர் செய்து இன்றைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் பயப்படாதே என்கிற ஒரு வார்த்தை தானே தவிர நம்மளுடைய சொந்த முயற்சியோ நம்மளுடைய சுய புத்தியோ அல்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்த ஞானத்தை வச்சு தான் இன்னைக்கு நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.